விவசாயத்தோட அடிப்படையே மாடுகள் தான். உரத்துக்காகவும் உழவு செய்யவும் பாலுக்காகவும் எல்லா வகையிலையுமே இந்த மா மாடு நமக்கு பயனுடையதாக இருக்குது. அந்த மாட்டை வருஷத்தில் ஒரு முறையாவது சிறப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பொங்கல் விழா. இன்றைக்கி வந்து முதல் போகம் அறுவடை செஞ்ச நெல்லில் புத்த அரிசியில் புது பானையில் பொங்கல் வச்சு கொண்டாட போகிறோம். இதுகளெல்லாம் நல்லா கழுவிடலாம்.
புளிய கழுவியா போட்டா இருக்கு. என்ன
பரவாயில்லைங்க. அந்த மச்சான் அப்படியே வருவான்ல, அதை பேசுறத வந்து பெருசா பெருசா ஒத்தக்கையே இருக்காது.
அதான் ஒரு போட்டு அந்த
நம்மளுக்கு என்ன வேலை தெரியுங்களா? எல்லா
நம்மளுக்கு
என்ன பண்றது போடலாம்.
நம்ம மாட்டுக்கு வந்து நல்லா கழுவி விட்டாச்சு. இப்போ மாட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிடலாம். மஞ்சள் கலரில் மங்கலமாக அடிப்போம். எவ்வளோதான் நம்ம மாடாக இருந்தாலும் பெயிண்ட் அடிக்கிறப்ப கொஞ்சம் கூசும் போல் கொஞ்சம் ஆடும். வருஷம் வருஷம் பொங்கல் வச்சுட்டே தான் இருக்கிறோம். ஒவ்வொரு நாலு வருஷமுமே தை பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் மாடுகளுக்கு மாடுகளுக்கு முழு கவனிப்பு. புது ஆளுகள் கண்டா மாடு ஆடும். இன்னைக்கு என்னமோ யாரை கண்டும் ஆடலை, அமைதியாக நிற்கிது.
இங்க கொஞ்சம் சுத்தி.
நம்ம மாட்டுக்கு வந்து நல்லா கழுவி விட்டாச்சு. இப்போ மாட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிடலாம். மஞ்சள் கலரில் மங்கலமாக அடிப்போம். எவ்வளோதான் நம்ம மாடாக இருந்தாலும் பெயிண்ட் அடிக்கிறப்ப கொஞ்சம் கூசும் போல் கொஞ்சம் ஆடும். வருஷம் வருஷம் பொங்கல் வச்சுட்டே தான் இருக்கிறோம். ஒவ்வொரு நாலு வருஷமுமே தை பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் மாடுகளுக்கு மாடுகளுக்கு முழு கவனிப்பு. புது ஆளுகள் கண்டா மாடு ஆடும். இன்னைக்கு என்னமோ யாரை கண்டும் ஆடலை, அமைதியாக நிற்கிது.
இங்க கொஞ்சம் சுத்தி.
இது வந்து அந்த காலத்தில் இருந்த மாட்டுப்பட்டி. இந்த அடி அமைப்பில் தான் மாட்டுப்பட்டி இருந்திருக்குது. மாடுகள் அடைச்சிருக்காங்க. நம்ம அதை உங்கள்கிட்ட காட்டுறதுக்காகத்தான் அதே மாட்டு சாணத்தால் மாட்டுப்பட்டி செஞ்சுருக்கிறோம். இது வந்து நேற்று இரவே போட்ட பழைய சாணத்தை காய வச்சு அதில் எடுத்து செய்ய முடியுது. இல்லைன்னா தண்ணீர் ஊற்றுனா பிடுங்கிட்டு போயிடும். நம்மள நிறைய பேர்த்துக்கு பொங்கல் வைக்கிறோம், அவ்வளவுதான். நான் ஏன் வைக்கிறோம், அந்த காலத்தில் வந்து எப்படியெல்லாம் கொண்டாடினாங்க அப்படிங்கிறது தெரியாது. இன்னும் கிராமங்கள்ல இந்த மாதிரி பழமையான முறைகள் இல்லாமல் அழியாமல் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ மாட்டுப்பட்டி தயாராகிருச்சு. மாட்டுப்பட்டி தயார் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு கல் கூட்டியாச்சு. இந்த கல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே நம்ம பொங்கல் வச்சு முடிச்சுட்டு எடுத்து பத்திரமா வச்சுட்டு அடுத்த வருஷம் திருப்பி அதே கல்லை தான் பயன்படுத்துகிறோம். பல ஆண்டுகளாக ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது அப்படின்னு அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப பொங்கல் வைப்பாங்க. குலதெய்வத்துக்கு, நம்முடைய இஷ்ட தெய்வத்துக்கு, அப்புறம் குடும்ப விருத்திக்கு, ஆடு மாடு பெருகிறதுக்கு, மக்கள் நல்லா இருக்கிறதுக்கு, மழை பெய்யறதுக்குன்னு ஒவ்வொரு பொங்கலுக்கும் ஒவ்வொரு வேண்டுதலோட பொங்கல் வைப்பாங்க. இன்றைக்கி நம்ம சகோதரி வந்து அஞ்சு பொங்கல் வைக்க போகிறாங்க. அதுக்கு வந்து காலையில் எந்திரிச்சு கோலம் போட்டு சாணமெல்லாம் மெழுகி விட்டு எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இப்போ பொங்கலோடு சேர்த்து சாம்பார், சாதம், ரசம், தயிர், வடை, அப்பளம், பாயசம் அப்படின்னு எல்லாமே ஒரு விருந்தாக செஞ்சு தான் பொங்கல் தயார் பண்ணி நம்மளும் சாப்பிட்டு உழைக்கக்கூடிய இந்த பசுக்களுக்கும் படைக்க போகிறோம். நம்ம இப்போ பொங்கல் வைக்க போகலாம். நினச்சிக்குவாங்க வந்து கல்பனா கொண்டு எத்தனை நாள் செய்து பாராட்டுவாங்க, இங்கிட்டு வந்து நின்றுக்குவா.
சில்வர் குண்டால களைஞ்சிருக்கலாம் குண்டா அதுலதான் களைஞ்ச போகுது.
அப்புறம் நம்ம ஏரியாவில் இப்படி ஒரு குளமே இருந்தது இல்லைல்ல.
அந்த கவிதா அடிக்கடி மாமான்னு சொல்லி அதை கேட்பியே.
என்னன்னு தெரியல.
நேரக்கா.
நேரம்.
போதுமா?
அது நல்லா சொம்பு புடிச்சிருக்குதான்னு வேற
ஏண்டா இங்க பாரு, இங்க பாரு.
அதெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு.
கலரு பார்த்து.
போதுமா?
ஏய்,
கவி பாப்பால ரோகிணி பிரம்மணிகிரி கவி கவி அங்க போட முடியல சாமி கப்போ கவி கவின்னு அதை பிடிச்சிட்டு.
ரோகிணி வந்துருந்துச்சுங்களா? ஆஹா, சரி சரி சரி. அதன்ட்டுக்கு அப்போ இடையில மறுபடியும் ஒரு பார்ட்டிஷன் போட்டிருக்குதுல்ல?
அது ஆட்டுப்பட்டிடா.
இது மாட்டுப்பட்டியா?
அப்படியா?
பெருசா இருக்கிறது மாட்டுப்பட்டி,
ஆ.
நான் வீடியோ மொத்தமாக மாட்டுப்பட்டி மாடக்கட்டு தான் கண்டுபிடிச்சு சொல்லிட்டேன்.
சிறுசா இருக்கிறது ஆட்டுப்பட்டி.
சரி பரவாயில்ல.
மக்கள் அடுத்து வராங்களா? இல்லை, நாங்கள் pongal வச்ச காலையில் சக்கரை pongal வச்சு என்ன pongal வச்சு. சமிருது
இல்ல, இந்த இடத்துல ரேவதி கல்லுங்கிறத கொஞ்சம் குறையா இருக்குது.
இருந்த கலகலப்பத்து இருக்கு.
தம்பியே மேலே வச்சுக்கோ.
வந்திருந்தோம்னா காலையிலேயே சொல்ல இருந்து போட்டு எங்கேயோ ரொக்கம் பொழுதுக்கு இருந்து போட்டு தேனுங்க.
இங்க ஏன் இங்கேயே இருக்க முடியாதுங்களா?
இல்லை இல்லை, எங்கே போயிருந்தாலும் சொல்கிறேன், இங்கே வந்து இருந்துட்டு பொழுதுக்குமே pongal வச்சு திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு நம்ம நைட் போயிருக்கலாம்.
வெயிங்க வெயிங்க வெயிங்க.
தெரியவே மாட்டேங்குது.
அது அதை வைங்க,
அதை வச்சு விடலாம் லைட்டாக.
ஆ வை கல்பனா, வந்துடப்போ படக்கணே
அதை வை வை.
வர வேண்டியது.
பார்த்து கல்பனா.
நல்லா சும்மா போட்டு நல்லா அருமையாக
பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal. இப்படி வரணும் கவிதா, சும்மா கூட்டி வந்து விழுகணும் இதே மாதிரி.
அதான் அதான் அதான்.
ஆ
இரு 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 இரு.
சமிருது, pongal வரதுக்கு பின்னாடி அவன் எரிச்சுக்கிட்டு இருக்கலாம்.
இருசாமியே அம்மா அம்மான்னு
இப்போ pongal வர்ற வரைக்கும் அவங்க அதை பக்காவாக பிளான் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். ஐஏஎஸ் படிச்சிருக்கான் பாவன்,
ஐஏஎஸ் படிக்கிறானா?
இதுக்கு ஒரு பாலை வைங்க.
டெல்லி படிச்சான்ல, த்ரீ இயர் ஃபைவ் இயர்ஸ். சூடு வேணுமா?
கொஞ்சம் ஏங்க கொஞ்சம் பாய்க்குது.
மொத்தம் இதுக்கு ஒரு வாழை பற்ற வச்சு வைங்க.
இருங்க, pongal அப்புறமேல் வச்சுக்கலாம்னு வச்சுட்டேன்.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
அப்புறமேல் வச்சா
வாழை அதை விட எரியுது.
இன்னும் கொஞ்சம் வச்சிருக்கலாம் பாலைய.
விடு விடு.
வாழை எரியவே மாட்டேங்குது.
ஆ
வேட்டி வேறு வேட்டி கட்டி போட்டா விடு.
அவன் சொல்லிக்கிட்டே இருந்தா சொன்ன மாதிரிக்கே சார் கூட்டிகிட்டு வந்துட்டா பாரு போகிறோம் போட்டாக்குறோம்.
சூப்பர்ரா.
இந்த வருஷம் தோப்புக்குள்ளே போட்டா இருக்கும் வேஷ்டி சட்டை வாட்டி எப்படின்னு
ம் மடக்கிடலாம். மடக்கு இல்லைன்னா கீழே சுத்தமில்ல தெரிக்கும். இன்னும் கொஞ்சம் இன்னொரு மடக்கு
வெள்ளையில கட்டியிருந்தாங்க பயங்கர கலர்ல எடுத்துட்டு வந்துருக்கலாம்.
போய் சட்டையிட்ட போ, போய் சட்டையிட்டு.
வெள்ளையை அழுக்க பிடிச்சி அழுக்கு பிடிச்சி.
அழுக்கு பிடிச்சிருக்குன்னு கலர்
போதுமா? இன்னும் போட்டு விடலாம்.
மயக்கம் நீ அது தெரிக்காத.
சரி சரி சரி.
டேய் டேய் டேய், ரெண்டு பேரும் கீழே விழுந்துடாதீங்களா?
இந்தாங்க சாப்பாடு கிளறி விடுங்க.
புதுசு போட்டுருந்தீங்களா? சும்மாவே ஊட்டாது, கொதிச்சுக்கிட்டு இருக்கும்.
கொஞ்சமாக தண்ணி வச்சு போகிறோம்.
அதுதான் இப்போ சும்மா வீட்டு வந்து உழுகிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்புறம் நல்லா விழுந்துச்சு, அவ்வளோதான். ஏன் பண்ணிக்கா புதுசுலாம்
கரண்டி வச்சுக்கிட்டு அடி.
ஏன் அக்கா போட்டாச்சு? நெய்யே சாப்பிடு பாதியே.
நான்லாம் சாப்பிடலைங்கம்மா. எங்க ஆன்ட்டி எங்க வீட்டுக்கார் எங்க வீட்டுக்காரங்க.
ஆ
அட அழுகிறது எடுக்கிறாங்க அங்க பாரு.
ஐயோ அதை பங்குவாரே.
அடா அழுகிறது எடுக்கிறாங்க அங்க.
எனக்கே கண்ணில் போகும்.
அழுக
கம்மண்டு சாணி அள்ளி
இங்க பாரு.
அங்க வாடுறா.
சொல்லுவாங்களா?
வீடியோ எடுக்கிறாங்க தெரியுது.
கரண்டி கொண்டாங்க சொல்லாங்களா?
சரி.
நீ அழுகு, இன்னும் வேகம் சத்தமா அழுகு.
என்ன அழுகு.
பொங்கல் நல்லபடியாக மூணு பொங்கலுமே வந்துருச்சு. பட்டியாவடைக்கு, கவனப்பாருக்கு, கோப்பனார் சாமிக்குன்னு சொல்லி இந்த பொங்கலுக்கு வந்து நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக இந்த பொங்கலை கொண்டாடுறோம். இப்போ பொங்கல் வச்சு முடிச்சதுக்கு பின்னாடி பசுக்களுக்கு பொங்கல் படைச்சிட்டு நம்மளும் இறைவனை வேண்டிட்டு சாப்பிட்லாம். உண்மையில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி கிராமத்தில் வந்து எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வச்சு பசுக்களுக்கு படைச்சு நம்மளும் சாப்பிட்டு கொண்டாடுறது எல்லாருக்கும் கிடைக்காது. இன்னைக்கு இந்த ஒரு சான்ஸ் கிடச்சிருக்குது. நல்லபடியாக பொங்கல் வந்துருச்சு. அடுத்து நம்ம சக்கரை பொங்கலை தயார் பண்ணிட்டு பசுக்களை பார்க்க போகலாம். ஆனால் வளவு கிடையாது.
மண்ணோட ஓரத்தில் கிடக்குனா உள்ள போயிருந்தது.
போன வருஷம் போட்டது பொங்கல் வச்சுட்டு சாமிக்கு படைச்சு சாப்பிட்ட கரும்பு இன்னைக்கு போய் எவ்வளோ வாங்கிருக்குன்னு பத்து இருபது சதவீதம் இருக்கும் போல.
அது இருபது சல்லைக்கு மேலாகி.
ஆ பரவாயில்ல உண்மையிலேயே. முன்னாடி பின்னாடி வேண்டாம்.
சாமி கும்பிடுதானே பொங்கல் கீழே தான் படைச்சு வைக்கிறேன்.
இருக்குங்களா? வைங்க.
எங்கே வைக்கிறா? சாமி கும்பிட்ற பக்கம்ல பார்க்குறீங்களா?
பார்த்தேன்னா தெரியலையே.
அந்த கோழிக்கு வீட்டு பாரு.
எல்லா கோயிலும் கிழக்கு வச்சுக்கணும்.
அந்த கோழி குஞ்ச
நிற்காத கல்பனா.
ஓ, சந்தனம் வச்சிட்டு இருக்கிறார். அந்த ரெண்டையும் வச்சிருக்கிறாரா?
ஆ ஆ கல்பனா.
ஆட்டுக்குட்டி, எருமை, மாடு, கண்ணு, சின்ன கன்றுக்குட்டி எல்லாம் இருக்குது.
ஏ நாய் ஒன்று இருக்குது, அதாவது ரொம்ப நாய்.
நாய் நம்ம நாய், நம்ம நாய்த்த
சக்கரை பொங்கல்
பொங்கல் எடுக்கிறான் பாரு.
சர்க்கரையாட்டம் அன்னாடி நாய் சக்கம் வந்துக்கிட்டு இருக்கு.
கல்பனா
போதும் போதும் போதும்.
ஆ போதும் சார், போதும். ஆ
மாடு கண்ணுக்குட்டி ரெண்டு கண்ணுக்குட்டி குடிக்கும்.
பரவாயில்ல, நம்ம நினைக்கிற எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்.
இன்னும் தள்ளி நின்று.
இன்னும் அடுத்த ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கணும். அதுக்கு ஆட்டோ வச்சு கூட்டி வர முடியாது, அப்புறம் வர வரணும். பூ போட்டாச்சு. அதுக்கு ரெண்டு டோஸ் ஊருக்கான அலர்ஜியாக இருக்கும். ஆ சாம்பிராணி பார்க்கலாம்.
ஆமாம் சொல்லிட்டேன். தண்ணி தான்.
உங்கள் கடை சாம்பிராணியா கல்பனா?
ஆமாம் சார்.
ஓகே.
ம் சரி.
நல்லா கும்பிடு.
இன்னும் நாலு வாங்கி கல்பனை மேய்ச்சி போடணும்.
ஆயிரம் மண்ணாயிரம் வேட்டி அங்கங்க
ம் தொட்டு கும்பிடு.
விழுந்து விழுந்து கும்பிடுறிய.
போயிருச்சு.
ஆ
ஆ
ஆ விழுந்து கும்பிடு சாமி.
மழையில அது நிக்க மாட்டேங்குதுங்க.
அது மூஞ்சி காட்டுவாங்கன்னு.
அதான்
சரி சரி சரி.
ஓ
ஆ.
மலைப்பன் சார்னாலே குடிக்க முடியல.
ஆ மாடா சாப்பிடுறது வச்சு எவ்வளோ தெரியும்.
சா அதெல்லாம் சாப்பிட்டுக்கோ
ஏ மாடு கோமாதா
சார். அது மெதுவா கொடுங்க சார்.
அண்ணா அண்ணா ஏன்னா கீழே கையில வைங்கண்ணா, அதுவே சாப்பிட்டுக்கோ.
பாவம் சாப்பிட்டுக்க, நீங்க கொடுக்கவே வேண்டாம்.
அண்ணனோட கை பொறுக்க முடியல, சூடா இருக்கண்டி. அதுக்கு
அது எப்படி வாங்கி சாப்பிடுது?
அது அவசரப்படுது.
கடிச்சு வச்சிடாத எனக்கு என் கையை பிடிச்சு.
கடிக்காது.
அது சாப்பிடுற வேலை காலையில எங்க வீட்டுல சோறு கூட போடலையா இருக்கும். காலையில இருந்து.
ஏய் ஏன்டா
ஏன் சாமி?
அண்ணா
ஏ நீ இல்லை இரு தரேன்.
ஒன்னே சாப்பிட்டுருச்சு.
அட எல்லாத்துக்கும் கொண்டு வந்தீங்களாக்கு?
சரி போதும் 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 சார் விடுங்க.
சொல்றேன், ஒன்னே சாப்பிட்டுருச்சு.
அந்த மாட்டு கொஞ்சம் கொடுத்துருவோம்.
நீ அங்க அந்த மாட்டு கொடுக்க போய்
சரி விடுங்க போதும்.
இல்லை நீ இல்லை.
நீ உக்காருவா. கல்பனா.
ஆமா அதுவே சாப்பிட்டுருச்சுமா குண்டா இருக்கிறது.
ம் போலாம்.
அது
வா
அவட என்னமோ கடிச்சா ஆள் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி.
அது சாத்தி டம்பர் சாத்தி
வா. ஆ தலை சுட்டு வா. தொட்டி உடச்சுட்டு. ஆ பரவாயில்ல. ஏய்,
அவ்வளவுதான். இருங்க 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 இருங்க.
குண்டி தள்ளி விடு.
அவ்வளவுதான்.
இன்னைக்கு பொங்கல் விழா மிகச்சிறப்பாக நடந்திருக்குது. காலையில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு பசுக்களை எல்லாம் குளிப்பாட்டி ஆடு ஆடுகளை குளிப்பாட்டி நம்ம இஷ்ட தெய்வங்களுக்கு ஐந்து பொங்கல் வச்சு சிறப்பான முறையில் சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் வச்சு கூடவே பார்த்தீங்கன்னா வழக்கமாக ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய பாசிப்பயிறு சாம்பார், ரசம், அப்பளம், தயிர்னு உணவும் தயார் பண்ணிட்டு நம்ம ஒரு பத்து இருபது பேர் ஒரு கூட்டமாக இருந்து இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுனது ரொம்ப மகிழ்ச்சி. கிராமத்தில் ஒரு பொங்கல் ரெண்டு பொங்கல் வச்சுக்கிட்டு வீட்டிலையே கொண்டாடுறதை காட்டிலும் இந்த மாதிரி தோட்டங்களில் எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத உங்ககிட்ட காட்டத்தான் இந்த வீடியோ. கூடவே பார்த்தீங்கன்னா நாங்கள் மாட்டு பட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத செஞ்சு அதில் தண்ணீர் விட்டு சுற்றிலும் கரும்பை நட்டு அதுக்கு பூமாலை செஞ்சு கூடவே பார்த்தீங்கன்னா கன்னிமாசாமிக்கும் சாமி மாதிரி செஞ்சு அவங்க எல்லாத்தையும் வணங்கிட்டு நம்ம நம் மாடு ஆடுகள் நம்ம தொழில் எல்லாமே சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பொங்கல் விழா மிகச்சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் ஊரில் எந்த மாதிரி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ரேவாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.